SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் தரக்கூடிய ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை மாடுங்க. 6 பல்லில் இருக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10லேருந்து 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் கறவை தலைச்சனுக்கே தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. நல்ல ஊக்கமான மாடு, நல்ல ஓரளவுக்கு நல்ல உயரத்தில், நல்ல அற்புதமான உடல் அமைப்பில், நல்ல பாடி வெயிட்டில் எலும்பு பருத்த மாடுங்க. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக தாங்கிக்கும். நல்ல ஒரு முகலட்சணம் கொண்ட மாடுங்க. கிட்டத்தட்ட ஒரு மீச கொம்பு மாடு மாதிரி இருக்குது பார்க்க. ஒரு அழகான முகலட்சணம். இந்த மாதிரியான தலை அடி கொண்ட முக அமைப்பு கொண்ட மாடுகள் எல்லாமே வந்து நல்ல கறவைத்திறன் மாடுகளாகவே நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போங்க. காம்பு இடைவெளி எல்லாம் தேவையான அளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான தேவையான அளவு காம்பு வளமும் இருக்குங்க. நல்ல கிராஸ் மாடும் கூட எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா தாங்கிக்கும். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. மாடு அடுத்த கறவைக்கு ஒரு 15லேருந்து 17 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 54,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.